தம் மேரா தம் அந்த பாட்டை அப்படியே ஈ அடிச்சான் காப்பி இளையராஜா ஐயா அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த பாட்டு தான். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். இந்த பாட்டு வந்து தம்மேரா தம் பாட்டிலேருந்து அப்படியே ஈ அடிச்சான் காப்பி அடிச்சிருக்காருன்னு அப்படின்னு ரொம்ப நாளாக ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தம்மேரா தம் பாட்டையும் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் பாட்டையும் இன்ச் பை இன்ச்சாக நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அது எந்தெந்த லைன்லாம் வந்து அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்றத எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம அதை பார்ப்போம். பிஜிஎம் வரைக்கும் பார்க்குறோம். அந்த பாட்டு வந்து 2 நிமிஷம் 30 வினாடி தான் வருது. ஒரு பல்லவி, ஒரு பிஜிஎம், ஒரு சரணம், அதோட முடியுது. இதே ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ப்ரிலியூடு ஒன்று வரும், பல்லவி ஒன்று, பிஜிஎம் ஒன்று, சரணம் ஒன்று, மறுபடியும் பிஜிஎம், சரணம், மறுபடியும் பல்லவி, இவ்வளோ இருக்குது. 3 நிமிஷத்துக்கு மேலே போகும். இந்த ரெண்டு பாட்டையும் இப்போ பிரித்து மேய்ஞ்சிருவோம். இந்த பாடலை வந்து நம்ம அப்படியே வீடியோவில் போட்டோன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதனால் வேறு வழியே இல்லை, பாடித்தான் ஆகணும். தயவுசெய்து நீங்கள் பொறுத்துக்கோங்க. இப்போ இந்த பிஜிஎம் கேட்டிருப்பீங்க, கிட்டாரில் வரும். இது 3 முறை வாசிச்சிருக்காங்க, திரும்ப திரும்ப 3 முறை வாசித்து முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பாட்டு ஆரம்பிக்குது. ஒரு கார்டு ஒரு டியூனை வந்து ஒரு முறை போடலாம், திரும்ப திரும்ப வந்து அது வாசிக்கும் போது அப்படின்னு மியூசிக் டைரக்டருக்கு வந்து அந்த டியூனை வந்து இம்ப்ரூவ் பண்ண தெரியல அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். சரி, இப்போ அங்கே என்ன பண்ணியிருக்காரு ராஜா சார் அப்படின்றத பார்ப்போம். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், தம் மருதம் மித்து ஜாயம் என் புருஷந்தான் எனக்கு மட்டும்தான். போலோ சுபசாரே கிருஷ்ண ஹரே ராம். சொந்தந்தான் என்றுதான் நினைச்சேனே, அந்த நினப்பு மட்டும் எனக்கு விட்டு மனக்கதவைத்தான் சாத்தி விட்டு போனானே.
தம்மேரே தம் பாட்டில் வந்து மொத்தமே ரெண்டு லைன் தான் இருக்குது. அதில் வந்து முதல் லைன் மட்டும்தான் மேட்ச் ஆகுது. இந்த ஏன் புருஷன் தான் பாட்டில் வந்து மொத்தம் மூணு லைன். அதில் வந்து ரெண்டாவது லைன், மூணாவது லைன் வேறு டியூனில் இருக்குது. மியூசிக்கை இம்ப்ரூவ் பண்ண தெரியலனா பண்ண விஷயத்தை திரும்ப பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தம்மேரே தம் பாட்லேயும் அப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க. முதல் பாடின மூணு லைனும், சாரி, முதல் பாடின ரெண்டு லைனும் அப்படியே திரும்ப பாடி வச்சுருக்காங்க. இதே ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் பாட்டில் முதல் மூணு லைன், அதில் வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணும்போது ரெண்டு லைன் மட்டும்தான் பாடியிருக்காங்க. இப்போ இந்த ஹிந்தி பாட்டில் பல்லவி முடிஞ்சு பின்னணி இசை. பின்னணி இசை வெறும் 8 பார் தான், அதுவும் ஹம்மிங் தான். இது முடிஞ்ச உடனே ஸ்ட்ரைட்டாக அவங்க சரணத்துக்கு போயிடுறாங்க. இப்போ ராஜா சார் இந்த தமிழ் பாட்டில் பின்னணி இசை எப்படி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாம் இப்போ பார்ப்போம். இப்படி ராஜா சார் இந்த பின்னணி இசையை 32 பாரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஹிந்தி பாட்டில் வெறும் 8 பாரில் தான் பண்ணியிருக்காங்க. எப்படி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 8 பார் எங்கே இருக்குது, 32 பார் எப்படி இருக்குது. இம்ப்ரூவ் பண்ண தெரியாதவங்க அப்படியே விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பல்லவி எப்படி ஒரு ரெண்டு முறை வந்தது, எல்லா லைனும் திரும்ப திரும்ப வந்தது, அதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அது வந்து வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனால் ராஜா சார் பாருங்கள், அந்த பின்னணி இசையை இம்ப்ரூவ் பண்ணி 32 பாருக்கு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து சரணத்துக்கே போகிறாங்க. பார் அப்படின்னா நாலு கவுண்ட்டு கொண்டது தான் ஒரு பார். 1 2 3 4 இதுதான் ஒரு பார். இப்படி வந்து 8 பார்னா 32 கவுண்ட் வரும். இது கவுண்ட் வந்து தாளத்துக்கு தாளம் வித்தியாசப்படும். சில தாளத்தில் வந்து மூணு கவுண்ட் வரும். இந்த பாட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு பாருக்கு நாலு கவுண்ட்டு, 1 2 3 4 இது ஒரு பார். இப்படி வந்து உங்களுக்கு 8 பார் வரும். ஒரு பாருக்கு 4 இன்ட்டு 8 32 கவுண்ட் வரும். இப்படி 32 பார் இந்த பின்னணி இசையில் வந்திருக்கு. இந்த சிங்கர் பாடின பிச்சுக்கு என்னால் பாட முடியல, அதனால் நான் வந்து ஃபால்ஸ் வாய்ஸில் பாடுறேன். அதாவது பொய் குரல். நம்மளால் ஒரு பிச்சு எடுக்க முடியல அப்படின்னா வாய்ஸை மாற்றி பாடுறது தான் ஃபால்ஸ் வாய்ஸ்ன்னுவாங்க. அந்த வாய்ஸில் பாடுறேன், கண்டுக்காதீங்க.
दुनिया ने हमको दिया क्या, दुनिया से हमने लिया क्या।
இப்போ ராஜா சார் பாட்டில் அந்த டியூன் அந்த லைன் எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம்.
வானத்தை பார்த்து பார்த்து ஏங்கும் பூமி, மேகத்தை கொஞ்சம் கூட காணும் சாமி.
இப்போ அந்த ஹிந்தி பாட்டில் இருக்கிற ரெண்டு லைனும் இந்த ராஜா சார் பாட்டில் இருக்கிற ரெண்டு லைனும் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலை. அது வேற டியூன், இது வேற டியூன்.
हम सबकी परवाह करे क्यों।
சைலஜா மேடம் பாடின பிச்சில் என்னால் பாட முடியல, அதனால் நான் ஃபால்ஸ் வாய்ஸில் பாடியிருக்கேன், கண்டுக்காதீங்க.
வெயிலில காஞ்சி காஞ்சி வயலு வறண்டு போனா பயிரும் கருகாதோ. அழகான ராசாவும் ஆசையுள்ள ரோசாவ விட்டு விட்டு போனானே.
இப்படி ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்து ரொம்ப வேதனையோடு பாடுறாங்க. ரெண்டாவது ஒய்ஃப் முன்னாடி புருஷனும் கூடயே இருக்காங்க. இந்த பாட்டு லைன் வந்து முடியும் போது மோகன் சார் ஒரு பயம் கலர்ந்த அதிர்ச்சியோட கண்களை வந்து அப்படி திரு திருன்னு முழிப்பார். இதுக்கு வந்து ராஜா சார் ஒரு மியூசிக் போட்டிருப்பாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும், பொருத்தமாக இருக்கும். மியூசிக் அந்த முகபாவனையா இல்லை முகபாவனைக்கு அந்த மியூசிக்கான்றது நம்ம அப்படி ரெண்டுமே செம்புல பேநீர் போல் கலந்துருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உதாரணம், செம்மண்ணும் நீரும் கலந்தால் செம்மண் கலரில் ஒரு சிவப்பு கலரில் தண்ணி இருக்குமே, அந்த மாதிரி இந்த மியூசிக்கு முகபாவனையாக முகபாவனைக்கு மியூசிக்கா அப்படின்றது ரெண்டுமே வந்து ஒன்று சேர்ந்தாற் போல் அந்த காட்சி அமைஞ்சிருக்கும். சும்மா டியூன் மட்டும் போட்டால் போதுமா? ஒரு ரெண்டு லைன் டியூன் போட்டுட்டு அதோட முடிஞ்சிருச்சா? ஈஸியாக போட்டுடலாம், யார் வேணால் டியூன் போட்டுடலாம். ஆனால் ஒவ்வொரு முகபாவனைக்கும் அங்கே வந்து மியூசிக் வந்து போடணும். அதில் வந்து கற்பனை திறன் வேணும், வெஸ்டர்ன் மியூசிக் நாலேஜ் இருக்கணும், ரெண்டாவது நம்ம ஊர் சங்கீதம் கர்நாடக சங்கீதம் தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் இது வந்து ஃபோக் சாங், இந்த ஃபோக் சாங் அதோட வெஸ்டர்ன் கலந்துருக்கு. அதனால் ஒரே ஒரு லைன் மட்டும் எடுத்துட்டாருன்னு மொத்த பாட்டையும் ஈ அடித்தான் காப்பி அடித்தாருன்னா இது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? இந்த பிச்சை என்னால் பாட முடியல, அதனால் நான் ஃபால்ஸ் வாய்ஸில் பாடுறேன். ஏன்னா உங்களுக்கு புரியணும் இல்லையா? அப்படியே அந்த வீடியோவில் இருக்கிற பாட்டு போட்டோம் அப்படின்னா காப்பிரைட் வந்துடும். அதனால் வேறு வழி இல்லாமல் பாடுறேன், தயவுசெய்து கண்டுக்காதீங்க.
सबने हमारा किया क्या।
அவ்வளோதான், இந்த லைனோடு வந்து இந்த சரணம் முடிஞ்சிருது. மறுபடியும் இவங்க வந்து பல்லவி ரெண்டு லைன் பாடி முடிச்சுட்டு இதோட வந்து முடிச்சிடுறாங்க இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து மொத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிடம் 30 செகண்ட் தான் வருது.
ஒரு பல்லவி, ஒரு மியூசிக், அது மியூசிக் கூட 8 பார், அதுக்கப்புறம் ஒரு சரணம், அவ்வளோதான். சரணம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. செகண்ட் பிஜிஎம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இவங்க வந்து பல்லவி இப்போ போயிட்டு முடிச்சிடுறாங்க. இப்போ ராஜா சார் பாட்டில் செகண்ட் பிஜிஎம் போகிறாங்க. அது என்னன்றதை நாம் இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பீஸ் வந்து கிட்டாரில் வாசிச்சிருப்பாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான பீஸ் இது. நான் கீபோர்டில் ஈஸியாக வாசிக்க முடிஞ்சுது. பட் கிட்டாரில் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது வந்து ரொம்ப நாலேஜ் இருக்கவங்க, ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கனால தான் இதை வாசிக்க முடியும். டெய்லி 8 மணி நேரம் கிட்டாரோடே இருக்கிறவங்க, கிட்டாரோடே தூங்குறவங்க தான் இந்த பீஸை வாசிக்க முடியும். அதை நீங்களே கேளுங்க. இந்த பிஜிஎம் முடிஞ்ச உடனே மறுபடியும் ரெண்டாவது சரணம் வரும். ரெண்டாவது சரணம் பாடி முடிச்ச உடனே மறுபடியும் பல்லவி பாடி முடிச்சுட்டு முடிக்கணும். இந்த பாட்டோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 4 நிமிடம் 30 செகண்ட் வருது. ஆனால் தம்மேரதம் பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருது. 2 நிமிடம் 30 வினாடி, கூட வந்து 2 நிமிஷம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரே ஒரு லைன் எடுத்ததுக்காக அந்த ஒரு லைன் தான் எடுத்தார். இது எப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சமையல் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க, இதே சமையலை நான் இப்படி பண்ணி காமிக்கிறேன் பார் அப்படின்னு அவங்க அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி காமிப்பாங்க. அதுக்காக உங்கள் வீட்டு சாப்பாடு அவங்க சாப்பிட்ட மாதிரி ஆகிடாது, இல்லை உங்களை காப்பி அடித்து அவங்க சமையல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடாது. அப்படி தான் இது. இந்த பாட்டெல்லாம் வந்து அந்த காலத்தில் அவங்க கேட்டிருப்பாங்க, கேட்காம இருக்க மாட்டாங்க. கேட்ட உடனே அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு இதை வந்து என்ன ஒரு ஃபஸ்ட்டு லைன் தான் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணாமல் அப்படியே மொட்டையாக விட்டுட்டாங்களே. சரி நான் டேய் தம்பிங்களா, இந்த பாட்டை வந்து நான் எடுக்கிறேன், கையில் எடுக்கிறேன், இதை வந்து நான் எப்படி டெவலப் பண்ணி காமிக்கிறேன் பாரு, அதை இம்ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஒரே ஒரு லைனை வச்சு எவ்வளோ மேஜிக் பண்ணியிருக்காங்க இந்த பாட்டில். ஆனால் கொஞ்சம் கூட எல்லாம் தெரியும். அதாவது தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள நிச்சயமாக எழுப்பவே முடியாது. அதனால் வந்து இளையராஜா ஐயாவை குறை சொல்லணுன்ற வாய், அந்த நார வாய் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளே கூட வந்து பாட்டு வந்து எடுத்துட்டாங்களே எடுத்துட்டாங்களே அப்படின்னு தான் தோணுது. பாட்டு கேட்குறது வேற, பாட்டை பற்றி பேசுறது வேற, அதே பாட்டை வாசிக்கிறது வேற. ஆனால் அதே பாட்டை கச்சேரிக்காக வாசித்து ரிஹர்சல் பண்ணுறது வேற. அந்த பாட்டை வந்து ரிசர்ச் பண்ணி இதில் என்ன இருக்குது, சரி அந்த ஹிந்தி சாங்கில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது தான் அந்த ஒரு லைன் தான், அந்த ஒரு லைனை தவிர வேறு எந்த லைனுமே அந்த ஹிந்தி பாட்டோட சாயல் இருக்கவே இருக்காது. தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க.